வணக்கம். காலையில் 6 மணிக்கு இதை குடித்தால் இவ்வளவு நன்மையா? உடல் பருமன் என்பது பல்வேறு வியாதிகளுக்கு வழிவகுப்பதோடு மட்டுமல்லாமல் நமது தோற்றத்தையும் சரியான அமைப்பின்றி காட்டுகிறது. இதனால் அழகான ஆடைகளை அணிந்தாலும் அது நமக்கு நன்றாக இல்லாமல் இருக்கும். அது மட்டுமின்றி மாரடைப்பு, இரத்த அழுத்தம் போன்றவை ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. எனவே உடம்பில் உள்ள கொழுப்பை கரைக்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கான ஒரு பானம்தான் இது. என்ன செய்ய வேண்டும்? 100 கிராம் பிளம்ஸ் பழத்தினை எடுத்துக்கொள்ளுங்கள். சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரில் இந்த பிளம்ஸ் பழத்தினை போட்டு ஒரு வாரத்திற்கு குளிர்சாதன பெட்டியில் ஊற வைத்து விடுங்கள். அதன் பின்னர் இதனை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். காலையில் 6 மணிக்கு எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இதனை குடித்து வந்தால் உடம்பில் உள்ள கொழுப்பு கரைந்துவிடும். நல்ல மலமிளக்கி மருந்தாக செயல்படுகிறது. அதிக அளவில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமான பிரச்சனைகளை தடுக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளதால் உடலில் உள்ள நச்சுக்களை எதிர்த்து போராடும். புற்றுநோயின் தாக்கத்தை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிறது. விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் சத்துக்கள் பிளம்ஸ் பழத்தில் சிறந்த அளவில் உள்ளது. விட்டமின் ஏ பார்வை திறனுக்கு மிக அவசியமானது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயிலிருந்து பாதுகாக்கிறது. இதில் முக்கியமாக உங்கள் உடலில் ஆங்காங்கே தேங்கியுள்ள கொழுப்புகளை கரைத்து விடுகிறது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.